அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நகையை அடகு வச்சு புதுசாக நகை எடுக்கலாமா அப்படிங்கிறத ஒரு சின்ன கால்குலேஷன் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அடமானம் வச்சு புதுசாக வாங்குறது வந்து நமக்கு சரிப்பட்டு வருமா வராதா அப்படிங்கிறத. ஸோ முதல்ல வந்து 1 கிராம் வந்து தங்கத்துடைய விலை என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். நேற்றுக்கு ரேட் படி பார்த்திங்கன்னா 1 கிராம் வந்து 8560. இப்போ நம்ம வந்து 1 பவன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 8560 இன்ட்டு 8 போட்டிங்கன்னா 68,480 ரூபா வரும். இப்போது இந்த ஒரு பவனை நம்ம அடமானம் வச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிராம் வந்து நகை எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு பவனை வந்து நீங்கள் பேங்க்கில் அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜாக வந்து 75% வந்து உங்களுக்கு நகை கடனாக தருவாங்க. ஸோ 68,480 75% அப்படிங்கிறது 51,360 ரூபாய் வரும். ஸோ இந்த 51,360 ரூபாய்க்கு எவ்வளோ கிராம் வந்து தங்கம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டை வந்து 1 கிராம் ரேட்டில் வந்து நம்ம டிவைட் பண்ணலாம். ஸோ 51,360 டிவைடிங் சிம்பிள் 8560 போட்டோன்னா நமக்கு 6 வரும். ஸோ வந்து இந்த அமௌண்ட்டுக்கு 51,360 ரூபாய்க்கு வந்து நீங்கள் 6 கிராம் வாங்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு கிராம் வந்து மைனஸ் பண்ணிடலாம். ஏன்னா ஜிஎஸ்டி 3% வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து மினிமமாக 8%லேருந்து 15% வரைக்கும் போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் வந்து இது இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸும் போடுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஒரு ஆவரேஜாக வந்து 1 கிராமை வந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த 51,360 ரூபாய்க்கு வந்து நீங்கள் 5 கிராம் நகை வாங்கலாம். ஸோ ஒரு பவன் நீங்கள் அடமானம் வச்சிங்க அப்படின்னா 5 கிராமில் வந்து நகை எடுக்கலாம். ஓகேங்களா? செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் சேர்த்து. இப்போது நம்ம வாங்கின நகை கடனுக்கு எவ்வளோ வட்டி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வாங்கின அமௌண்ட் எவ்வளவு? 51,360 ரூபா இல்லையா? இதுக்கு வந்து நம்ம ஆவரேஜாக 9% வந்து வட்டி போடலாம். ஸோ பொதுவாக வந்து பேங்க்கில் வந்து 9%லேருந்து 24% வரைக்கும் வந்து வட்டி கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு மினிமம் அமௌண்ட்டுக்கே வந்து அடமானம் வைக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஸோ அதனால் 9% எடுத்திருக்கேன். ஸோ 51,360 இன்ட்டு 9% இன்ட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதனால் இன்ட்டு 1 போட்டால் நமக்கு 4,622 ரூபாய் வருது. ஸோ இதுதான் வந்து நீங்கள் வச்ச ஒரு பவன் நகைக்கான ஒரு வருஷத்துக்கான வட்டி அமௌண்ட்டு. ஒரு பவன் வந்து நம்ம அடமானம் வச்சோம், 5 கிராம் நகை வாங்கிட்டோம், வட்டி வந்து 4,600 ரூபாய் வருது. இப்போ நம்ம ஆவரேஜாக ஒரு வருஷத்தில் 1 கிராம் தங்கத்துடைய விலை எவ்வளோ ஏறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வருஷத்தை வச்சு நம்ம சொல்லலாம். ஜான்வரி மாதம் 7,000 இருந்துச்சு, இப்போ வந்து உங்களுக்கு 8,000 இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப மினிமமாகவே வந்து நம்ம இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு வருஷம் முடியும் போது 1 கிராம் வந்து 2,000 ரூபாய் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்போ இந்த 5 கிராம் நகை வந்து ஒரு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 10,000 வரும். ஸோ கோல்டு ரேட் வந்து அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நகையை அடகு வச்சு நகை வாங்குறதுல உள்ள அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் கோல்டு வச்சு கோல்டு தான் வாங்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சின்னு வந்தால் நீங்கள் வாங்கின கோல்டை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உடனே நமக்கு கிடைக்குமா ஒரு எமர்ஜென்சி டைமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது. ஆனால் கோல்டில் வந்து நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இன்னொன்று வந்து நீங்கள் பெரிய பெரிய நகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பல்கான அமௌண்ட் நம்ம கையில் இருக்காது. ஆனால் ஆல்ரெடி வந்து ஒரு 2 சவரன் நகையாக நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த 2 சவரனை வந்து வச்சுட்டு அந்த அமௌண்ட் கூட சேர்த்து நம்ம கையில் இருக்க அமௌண்ட் போட்டு நம்ம பெரிய நகையாகவே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. இதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நகைக்கடன் வட்டி மட்டும் கட்ட போகிறது கிடையாது. அது கூடவே நீங்கள் வாங்கின அசலான அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4600 ரூபாய் மட்டும் நீங்கள் அந்த ஒரு வருஷத்தில் கட்டக்கூடியது கிடையாது. இது கூட சேர்த்து நீங்கள் வாங்கின 51,360 ரூபாயும் கட்டணும் இல்லையா? இப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய நகை கொண்டு அடமானம் வச்சுட்டு அதை திருப்ப முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி அடகு வச்சு நீங்கள் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப கம்மியான கிராம அடகு வச்சு கம்மியான கிராமில் நகை வாங்கிட்டு அதை உங்களால் திருப்ப முடியுதா, வட்டி கட்ட முடியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரே டைமில் 3 சவரனையும் 4 சவரனையும் வச்சுட்டு வட்டி கட்ட முடியாமல் இல்லை அந்த அசலையும் திருப்பி கொடுத்து அந்த நகையை திருப்ப முடியாமல் வந்து நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஸோ அதையும் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் யோசிச்சு தான் முடிவு பண்ணணும். இந்த கால்குலேஷன் போட்டு பார்த்துட்டு உங்களால் இந்த வட்டியை கட்ட முடியுமா, அதுக்கப்புறம் இந்த வட்டி கட்டுற டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அசல் அமௌண்ட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பு பண்ணி 1 இயர் முடித்து உங்களால் அந்த நகையும் திருப்ப முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் நகையை அடமானம் வச்சு நகை வாங்குகிற விஷயத்துக்குள்ளே போகணும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த டெக்னிக் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது, இதில் தான் நான் 50 பவுன் சேர்த்தேன், 100 பவுன் சேர்த்தேன், அந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு அவசரப்பட்டு போய் வந்து நகையை வச்சுட்டு வட்டியும் கட்டிட்டு அதை திருப்ப முடியாமல் வந்து அவஸ்தைப்படாதீங்க. ஸோ வந்து கிளியராக கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு உங்களால் முடியுமா அப்படிங்கிறத அனலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களோட நகையை அடமானம் வச்சு புதுசாக நகை வாங்குங்க. உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நகையை அடகு வச்சு புது நகை வாங்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.